அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் பிப்ரவரி மாதம் 4/2/2025 தேதியான இன்று உங்களுடைய வாழ்வில் செல்வ நிலை உயர நிச்சயம் இவற்றை நீங்கள் செய்தாக வேண்டும். அந்த வகையில் இன்றைய நாளில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, என்ன செய்தால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்படும், குறிப்பா இன்றைய நாள் என்ன நாள் என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில இன்றைய நாள் அமாவாசைக்கு பிறகு வரும் 7வது திதியை சப்தமி என்பார்கள். இது சூரியன் அவதரித்த தினம் என்பதால அதனை ரத சப்தமி என்று போற்றுகிறார்கள். காசியப்ப முனிவருக்கு பல மனைவிகள் உண்டு. அவர்களில் ஒருவர் அதிதி. ஒரு முறை அவர் தன் கணவரான காசியப்பருக்கு உணவு பரிமாறி கொண்டிருந்தார். அப்போது வாசலில் யாசகம் கேட்டு ஒரு அந்தணர் வந்து நின்றார். அப்போது அதிதி நிறை மாத கர்ப்பிணியாக இருந்ததால் பொதுவாக மெதுவாக நடந்து சென்று அந்தணருக்கான உணவை எடுத்துக்கொண்டு வந்தார். அப்போது யாசகம் கேட்டு வந்த அந்தணர் உணவு எடுத்து வர இவ்வளவு தாமதமா, நீ என்னை உதாசீனப்படுத்தி விட்டாய், எனவே உன் வயிற்றில் வளரும் குழந்தை இறப்பான் என்று சாபம் கொடுத்து விட்டு சென்றார். பயந்து போன அதிதி இது பற்றி தனது கணவரிடம் தெரிவித்தார். காசியப்பரோ, நீ வருந்த வேண்டாம், தேவர் உலகத்திலிருந்து அழிவில்லாத ஒரு மகன் நமக்கு கிடைப்பான் என்று கூறினார். அதன்படியே பிரகாசமான ஒளியுடன் சூரியன் அதிதிக்கு மகனாக பிறந்தார். அவர் பிறந்த தினமே ரத சப்தமியாகும். அன்றைய தினம் சூரியனை நாம் வழிபாடு செய்தால் எண்ணற்ற பலன்கள் கிடைக்கும். அன்றைய தினம் செய்யும் தர்மங்களுக்கு அதிக புண்ணியம் வந்து சேரும். அதேபோல் இந்த நாளில் தொடங்கும் தொழில் சிறப்பான வளர்ச்சியை பெறும். கணவனை இழந்த பெண்கள் இந்த வழிபாட்டை மேற்கொண்டால் அடுத்த பிறவியில் இந்த நிலை வராது என்கின்றது புராணங்கள். தியானம் யோகாவை தொடங்க ரத சப்தமி சிறந்த தினமாக பார்க்கப்படுகிறது. ரத சப்தமி என்று சூரியனுக்கு சிவப்பு நிற ஆடைகள் அணிவித்து சிவப்பு நிற மலர்கள் கொண்டு அர்ச்சனை செய்து நெய் விளக்கேற்றி வழிபட்டால் சூரியனால் ஏற்படும் தோஷங்கள் விலகும். சூரியனுக்கு உகந்த தானியம் கோதுமை. எனவே ரத சப்தமி அன்று சூரியனுக்காக நெய்வேத்தியத்தில் கோதுமையால் செய்யப்பட்ட உணவு இருப்பது பெரும் புண்ணியம் தரும்.